Guys, T N P S C new syllabus base பண்ணி பொது தமிழில் இருக்க திருக்குறள் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் இரண்டு அதிகாரம் பார்த்தாச்சு. இது மூன்றாவது அதிகாரம். அதிகாரம் ஊக்கமுடைமை. குறள் ஒன்று. உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. அதாவது குறள் படிக்கும் போதே கரெக்டாக பிரித்து படித்து பாருங்க, அப்போதான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் என்ன அப்படின்றது. விளக்கம்: ஊக்கம் உடைமையை உடையவர் என்று சொல்லப்படும் சிறப்புக்கு உரியது. ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் உடையவர் அல்லர். அதாவது ஊக்கம் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னாலும் கூட எல்லாமே இருக்கிறதா கருதி அவங்கள வந்து அவ்வளோ புகழ்வாங்க. அவ்வளோ தூரத்துக்கும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஊக்கம் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும், நம்மளால செஞ்சிட முடியும் அப்படின்றது. அதுவே ஊக்கம் இல்லாதவங்க எவ்வளோதான் பணம் வச்சிருந்தாலும், எவ்வளோதான் காசு வச்சிருந்தாலும், எவ்வளோதான் சொத்து வச்சிருந்தாலும் அவங்க எதுவுமே இல்லாதவங்களா தான் கருதப்படுவாங்கன்னு சொல்றாங்க. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. ஊக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இருக்கிறதா அர்த்தம். ஊக்கம் இல்லாதவங்களுக்கு எதுவுமே இல்லை. அதே ஊக்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே போயிடுச்சுன்னா கூட நம்மளால ப பண்ண முடியும், நம்மளால செய்ய முடியும்னு சொல்லிட்டு நமக்கே நம்ம ஊக்கம் கொடுத்து இது பண்ணிட முடியும். அதுவே ஊக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ ஊக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறள் இரண்டு. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். விளக்கம்: ஊக்கம் உடைமையே ஒருவனது நிலையான செல்வமாகும். மற்றைய செல்வங்கள் எல்லாம் நிலைத்திருக்காமல் ஒரு காலத்தில் நீங்கி போய்விடும். அதை முன்னாடி சொன்னதுனால அதே மாதிரிதான் ஊக்கம் மட்டும் இருந்துட்டாலே போதும், நம்ம எவ்வளோ வேணாலும் எந்த கஷ்ட காலத்தை வேணாலும் தாண்டி போயிடலாம், எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சிடலாம், நம்மளால முடியும்னு சொல்லிட்டு நம்ம ஊக்கப்படுத்திக்கிட்டு நம்மள நாமளே ஊக்கப்படுத்த, வேற யாரும் தேவையில்லை, நம்மளை நாமே ஊக்கப்படுத்திக்கிட்டு தான். இப்போ கூட நம்ம எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டைம்ல யோசிச்சு பாருங்களேன், நமக்கு நாமளே ஊக்கம் கொடுத்துக்கிட்டா தானே, ஏன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரு இடத்துல வந்து திட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் ஊக்கம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால சாதிக்க முடியும். ஊக்கங்கள் தவிர வேற எதுவுமே செல்வங்களா நம்ம மதிக்க மாட்டோம். ஏன்னா மற்ற செல்வங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆனால் ஊக்கம்ன்ற செல்வம் வந்தால் நமக்கு எப்பவுமே கடைசி வரைக்கும் இருக்கும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். குறள் மூன்று. ஆக்கம் இழந்தே மன்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். விளக்கம்: உறுதியான ஊக்கத்தையே தம்முடைய கைப்பொருளாக பெற்றவர்கள் தாம் செல்வம் இழந்த போதும் இழந்தோமே என்று நினைத்து வருந்த மாட்டார்கள். அதாவது உறுதியான ஊக்கத்தை உடையவங்க தம்முடைய கைப்பொருளை தன்னோட கைப்பொருளை நம்மளோட ஊக்கத்தை வச்சிருக்கவங்க தாம் வச்சிருந்த செல்வத்தை இழந்த போது கூட அவங்க அதை நினைச்சு வருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களால தான் திருப்பி சம்பாரிச்சுக்க முடியுமே, அவங்களுக்கு தான் அந்த ஊக்கம் இருக்கே, அவங்களுக்கு தான் அந்த பொறுமை இருக்கு, அந்த ஊக்கம் இருக்கு, நான் கண்டிப்பா சம்பாரிச்சிருவேன், நான் கண்டிப்பா படிச்சிருவேன், நான் கண்டிப்பா இந்த வாட்டி வேலைக்கு போயிடுவேன் அப்படின்ற ஊக்கம் இருக்கு. ஸோ அவங்க வந்து எதை நினைச்சும் வருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் உருவந்தம் கைத்துடையார். அடுத்து குறள் நான்கு. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அடைவிலா ஊக்கம் உடையான் உழை. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அடைவிலா ஊக்கம் உடையான் உழை. விளக்கம்: தளராத ஊக்கம் உடையவரிடத்திலே ஆக்கம்தானே அவர் இருக்கும் இடத்திற்கு வழி கேட்டு கொண்டு போய் சென்றடையும், அவரிடம் நிலையாக சேர்ந்திருக்கும் சொல்றாங்க. தளராத ஊக்கம் இருக்குல்ல, அவங்கள அவங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்கல்ல, அப்படி இருக்கிறவங்களுக்கு ஆக்கம் அதுக்கான என்ன சொல்லலாம், அதுக்கான கூ கூலின்னு கூட சொல்லலாம். ஆக்கம்ன்றது அவங்க எதுக்காக ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்களோ அந்த ஆக்கம் வந்து அவங்கள போய் நேரடியாக சென்றடையும், வழி கேட்டு கொண்டு போய் சென்றடையும். அவங்க எதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக அவங்க வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காங்களோ அந்த ஆக்கம் வந்து அவங்களையே தேடி போய் செல்லும், தேடி சென்று அவங்ககிட்டயே போய் தங்கி நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. நிலையாக சேர்ந்திருக்கும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அடைவிலா ஊக்கம் உடையான் உழை. அடுத்து குறள் ஐந்து. வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய உயர்வு. விளக்கம்: நீர்ப்பூக்களினது தண்டின் நீளமானது நீரின் ஆழத்தின் அளவினது ஆகும். அதாவது நீர்ப்பூக்கள் அப்படின்னு சொன்னா இப்போ லோட்டஸ் எடுத்துக்கலாம் நம்ம. நீர்ப்பூக்களினது தண்டின் நீளமானது நீரின் ஆழ அளவு குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது லோட்டஸ் வந்து மேலே தான் நிற்கும், அதோட தண்டு எப்படி இருக்கும், நீரோட ஆழம் எந்த அளவுக்கு போயிருக்கோ அந்த அளவுக்கு தானே போய் வேர் பிடிக்கும், அதை தான் சொல்றாங்க. அது போலவே மக்களோட உயர்வும் அவர்களுடைய ஊக்கத்தின் அளவினதே. அவங்களோட உயர்வு எப்படி அப்படின்னா, அவங்க இப்போ இந்த இவ்வளோ இதுவாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணமே அவங்களோட ஊக்கம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல போலன்னு இப்போ பயின்று வந்திருக்கு. ஸோ இது வந்து என்ன அணி? உவமை அணி. ஓகே. வெள்ளை தனைய மலர்த்தீட்ட மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு. பூக்கள் வந்து மேலே அழகா தெரியுது, லோட்டஸ் தாமரை பூன்றதை விட அதுக்குள்ள இருக்கிற தண்டோட அளவு எவ்வளோ ஆழம் இருக்கும், தண்ணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஆழம் இருக்கும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் மேலே அழகா பூத்திருக்க அந்த பூ மட்டும் தான் தெரியும். அது மாதிரி தான் வந்து ஒருத்தவங்களோட உயர்வும் அது மாதிரி தான். ஒருத்தவங்களோட உயர்வு மட்டும் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க ஊக்கம் நமக்கு தெரியாது. அந்த ஊக்கம் வந்து ரொம்ப பெருசானது, அளவினது, அது ரொம்ப இது நமக்கு தெரியாது அப்படின்றது மாதிரி சொல்றாரு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனையது உயர்வு. அடுத்து குறள் ஆறு. சிதைவிடத்து ஓல்கார் உறவோர் புதையும் பிற்பட்டும் பாடும் களின்று. சிதைவிடத்து ஓல்கார் உறவோர் புதையும் பிற்பட்டு பாடூன்று களிறு. விளக்கம்: தன் உடம்பில் தைத்துள்ள அம்புகளாலே வேதனை அடைந்த போதும் களிறு தன் பெருமையை நிலைநிறுத்தும். அவ்வாறே ஊக்கமுள்ளவர் அழிவிலும் தளரமாட்டார்கள். அதாவது களிறுனா யானை. யானை வந்து அது உடம்புல ஈட்டியே தைச்சிருந்தாலும் வேற வேட்டையாட வராங்க அப்படின்ற போது அம்புனால ஈட்டினால இல்லை ஒரு போர்லையோ வந்து தைத்திருந்தாலுமே அது அதோட பெருமை நிலைநிறுத்துறதுக்காக வீரமா நிற்குமா, கம்பீரமா இருக்குமா. அது போலதான் ஊக்கம் இருந்தவங்களும் எந்த அழிவுலையும் எந்த இதுலையும் தளர மாட்டாங்க, அவ்வளோ கம்பீரமா நிற்பாங்கன்னு சொல்றாங்க. சிதைவிடத்து ஓல்கார் உறவூர் புதையும் பிற்பட்டும் பாடுன்றுங்களிறு. ஓகே. அடுத்து குறள் எட்டு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. படிக்கும் போதே நமக்கு குறளோட அர்த்தம் புரியணும். விளக்கம்: யாம் வல்லன்மை உடையோம் என்னும் இருமாந்த நிலையை ஊக்கமில்லாதவர்கள் இவ்வுலகில் ஒருபோதும் அடையவே மாட்டார்கள். அதாவது என்கிட்ட தான் இருக்கு எல்லாமே, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற செருக்கு இருக்குல்ல, செருக்கு குணம் இருக்குல்ல, இருமாப்பு அடைஞ்சு போயிருப்பாங்கல்ல, அந்த நிலையை எப்பயுமே ஊக்கம் இல்லாதவங்க தான் வச்சிருப்பாங்க. ஊக்கம் இருக்கிறவங்க எப்பயுமே அந்த இதை வந்து அடையவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாம் வல்லன்மை உடையும் என்னும் இருமாந்த நிலையை ஊக்கம் இல்லாதவர்கள் இவ்வுலகத்தில் ஒருபோதும் அடையவே மாட்டார்கள். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. ஓகேவா? ஊக்கம் இல்லாதவங்க எப்பயுமே அந்த மாதிரி ஒரு உயர்வை அடையவே மாட்டாங்க அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து குறள் ஒன்பது, உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. சரி, இது குறள் எட்டு தான். குறள் ஒன்பது, பரியது கூர்கோட்டந்தாயினும் யானை வெருவும் புலிதா குறின். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெருவும் புலிதா குறின். விளக்கம்: பெருத்த உடலும் கூர்மையான கொம்புகளும் இருந்தாலும் யானையானது மன ஊக்கமுள்ள புலி தன் மீது பாய்ந்தால்தான் அச்சம் கொள்ளும். அதாவது யானை தான் புலியை விட ரொம்ப பெருசு, உங்களுக்கு தெரியும்ல. அது மாதிரிதான் யானை தான் புலி பெருசு. ஆனால் புலி வந்து தன் மேலே வந்து பாஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயம் அதுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். யானை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கூர்மையான கொம்புகள் தந்தம் இது எல்லாமே வச்சிருந்தாலும் நமக்கு மேலே ஒரு பயம் இருக்கும், புலி மேலே ஒரு பயம். அது மாதிரி தான் ஊக்கம் இல்லாதவங்க வந்து ஊக்கம் உடையவங்களை பார்த்தா அவ்வளோ பயப்படுவாங்களாம். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலிதா குறின். அடுத்து குறள் பத்து, உரமொருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்களாதலே வேறு. உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்களாதலே வேறு. விளக்கம்: ஒருவனுக்கு உள்ள செல்வம் என்பது ஊக்கமே. அந்த ஊக்கம் ஆசிய செல்வம் இல்லாதவர் உருவத்தால் மக்கள் போல தோன்றினாலும் மரங்களை போன்றவரே. அதாவது ஒருவனுக்கு உள்ள செல்வம் என்பதுன்றது ஊக்கம் மட்டும்தான். அந்த ஊக்கம் ஆசிய செல்வம் இல்லாதவர் உருவத்தால் மக்கம் போல தோன்றினாலும் மரங்களை போன்றவரே. அந்த ஊக்கம் இல்லாதவங்க எல்லாருமே சரி, உருவத்தால் மக்களை போல இருந்தாலுமே அவங்க வந்து ஒரு மரங்களை போன்றவங்க, எந்த ஒரு உணர்ச்சி இல்லாதவங்க. ஊக்கம் இருக்கிறவங்க மட்டும்தான் செல்வம் இருக்கிறதா மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உரம் ஒருவருக்குள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்களாதலே வேறு. ஓகே ஓகே அடுத்து நம்ம மூன்றாவது அதிகாரம், அதாவது நமக்கு டுவெண்ட்டி அதிகாரம் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து பார்த்துருக்க மூன்றாவது ஊக்கமுடைமை முடிச்சாச்சு. ஸோ அடுத்த வீடியோலேருந்து நெக்ஸ்ட் டாபிக் பார்த்துடலாம். For more information, for more updates நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.